நேயர்களே, நெஞ்சார வாழ்த்துகின்றோம். இனிய நாளாய் இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும். பாஸ்கா காலத்தினுடைய 4வது ஞாயிற்றுக்கிழமையாகி இன்றைக்கு நாம் எல்லாருமே அறிந்திருப்பது போல இறை அழைத்தல் ஞாயிறாய் இந்த ஞாயிறு அமைந்திருக்கின்றது. ஜெபிப்போம். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு, அறுவடையின் ஆண்டவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று சொன்ன அந்த இறைமகனை நோக்கி இந்த நாளை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். இந்த நாளுக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்டு பயன்பெறுவோம்.
நாங்கள் பிற இனத்தாரிடம் செல்கிறோம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 14 மற்றும் 43 முதல் 52 முடிய. அந்நாள்களில் பவுலும் பர்னபாவும் பெருகையிலிருந்து புறப்பட்டு சென்று பிசிதியாவில் உள்ள அந்தியோக்கியாவை அடைந்தார்கள். ஓய்வு நாளன்று அவர்கள் தொழுகை கூடத்திற்கு சென்று அங்கு அமர்ந்திருந்தார்கள். தொழுகை கூடத்திலிருந்தோர் கலைந்து சென்றபோது பல யூதர்களும் யூதம் தழுவி கடவுளை வழிபட்டவர்களும் பவுலையும் பர்னபாவையும் பின்தொடர்ந்தார்கள். இவ்விருவரும் அவர்களோடு பேசி கடவுளின் அருளில் நிலைத்திருக்கும்படி அவர்களை தூண்டினர். அடுத்து வந்த ஓய்வு நாளில் ஆண்டவரின் வார்த்தையை கேட்க ஏறக்குறைய நகரத்தார் அனைவரும் கூடி வந்தனர். மக்கள் திரளை கண்ட யூதர்கள் பொறாமையால் நிறைந்து பவுல் கூறியதை எதிர்த்து பேசி அவரை பழித்துரைத்தார்கள். பவுலும் பர்னபாவும் துணிவுடன், கடவுளின் வார்த்தையை உங்களுக்குத்தான் முதலில் அறிவிக்க வேண்டியிருந்தது. ஆனால் நீங்கள் அதனை உதறி தள்ளி நிலை வாழ்வுக்கு தகுதியற்றவர்கள் என்று உங்களுக்கு நீங்களே தீர்ப்பளித்துக் கொண்டீர்கள். எனவே நாங்கள் பிற இனத்தாரிடம் செல்கிறோம். ஏனென்றால் உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை வேற்றினத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்துவேன் என்று ஆண்டவர் எங்களுக்கு கட்டளையிட்டுள்ளார் என்று எடுத்து கூறினார்கள். இதை கேட்ட பிற இனத்தார் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆண்டவரின் வார்த்தையை போற்றி புகழ்ந்தனர். நிலை வாழ்வுக்காக குறிக்கப்பட்டோர் அனைவரும் நம்பிக்கை கொண்டனர். அப்பகுதி எங்கும் ஆண்டவரின் வார்த்தை பரவியது. ஆனால் யூதர்கள் கடவுளை வழிபட்டு வந்த மதிப்புக்குரிய பெண்களையும் நகரின் முதன்மை குடிமக்களையும் தூண்டிவிட்டு பவுலையும் பர்னபாவையும் இன்னலுக்கு உள்ளாக்கி அவர்களை தங்களது நாட்டிலிருந்து துரத்திவிட்டார்கள். அவர்கள் தங்கள் கால்களில் படிந்திருந்த தூசியை அவருக்கு எதிராக உதறிவிட்டு இக்கோனியாவுக்கு சென்றார்கள். சீடர்களோ தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடலானது தாவீதரசரது திருப்பாடல் 100 நமக்கு தரப்பட்டிருக்கிறது.
நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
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 அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள், வாருங்கள்.
நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
அரியணை நடுவில் இருக்கும் ஆட்டுக்குட்டி அவர்களை மேய்க்கும், வாழ்வு அளிக்கும் நீரூற்றுகளுக்கு வழிநடத்திச் செல்லும். திருத்துதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறைவசனங்கள் 9 முதல் மேலும் அதிகாரம் 14, 17 முடிய. யோவான், நான் யாராலும் எண்ணிக்கையிட முடியாத பெரும் திரளான மக்களை கண்டேன். அவர்கள் எல்லா நாட்டையும் குலத்தையும் மக்களினத்தையும் மொழியையும் சார்ந்தவர்கள். அரியணைக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் முன்பாக நின்று கொண்டிருந்தார்கள். வெண்மையான தொங்கலாடை அணிந்தவர்களாய் கையில் குருத்தோலைகளை பிடித்திருந்தார்கள். மூப்பர்களுள் ஒருவர் என்னிடம் கூறியது, இவர்கள் கொடிய வேதனையிலிருந்து மீண்டவர்கள். தங்களின் தொங்கலாடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் துவைத்து வெண்மையாக்கி கொண்டவர்கள். இதனால்தான் கடவுளது அரியணை முன் நின்று கொண்டு அவரது கோவிலில் அல்லும் பகலும் அவரை வழிபட்டு வருகிறார்கள். அரியணையில் வீற்றிருப்பவர் அவர்களிடையே குடிகொண்டு அவர்களை பாதுகாப்பார். இனி அவர்களுக்கு பசியோ தாகமோ இரா. கதிரவனோ எவ்வகை வெப்பமோ அவர்களை தாக்கா. ஏனெனில் அரியணை நடுவில் இருக்கும் ஆட்டுக்குட்டி அவர்களை மேய்க்கும், வாழ்வு அளிக்கும் நீரூற்றுகளுக்கு வழிநடத்தி செல்லும். கடவுள் அவர்களின் கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல ஆயன் நானே. நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கின்றேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி 10ஆம் பிரிவு, பிரிவு 10 வாக்குகள் 27-30 முடிய. இயேசு கூறியது: என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கின்றேன், அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கைகளிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு தந்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கின்றோம். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை அழைத்தல் ஞாயிறை இந்த நாளிலே கொண்டாடுகின்றோம். ஆண்டவருடைய மேலான அழைப்பு பெற்ற மக்களுக்காய் ஜெபிப்பதோடு ஆண்டவரது மேலான அழைப்பை பெற இன்றைக்கு தங்களை தகுதியுள்ளவர்களாக்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த நிலையிலும் நாம் இன்றைக்கு வாழ்ந்திட அழைக்கப்படுகின்றோம். இறை அழைப்பு என்பது தரப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான ஒரு ஆசீர். ஆண்டவருடைய மேலான குரலை கேட்டு அந்த குரலுக்கு செவி கொடுத்து பயணிக்கின்ற ஒரு பயண வாழ்வு என்பது மிக அற்புதமானது, அலாதியான இன்பமானது. அது 100 மடங்கு பலன் தரக்கூடியது மட்டுமல்ல, நிலை வாழ்வையும் நமக்கு தரக்கூடியது என்பதைத்தான் பேதுரு ஆண்டவரை இயேசுவை பார்த்து, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன உண்டு என்கின்ற அந்த கேள்வியை உரிமையோடு கேட்டபோது ஆண்டவர் கூறிய மொழி இதுவே. என் பொருட்டு எதையெல்லாம் இந்த மண்ணுலக வாழ்விலே துறக்கின்றீர்களோ அவற்றை நிறைவாய் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் இந்த நாளிலே அறிய பார்க்கின்றோம். ஆண்டவருடைய அழைப்பு பெற்ற மனிதர்கள் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதனுடைய அந்த அழைப்பின் மேன்மையை உணர்ந்து அந்த அழைப்புக்கேற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது காலத்தினுடைய கட்டாயம், அவசியம் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏனென்றால் நாம் அத்தனை பேருமே இறைவனால் தாயின் கருவறையில் இருக்கின்ற பொழுதே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.
அவருடைய ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்றவர்கள் நாம் அத்தனை பேருமே. எனவே ஆண்டவரது குரல் கேட்டு எதற்காய் அவர் நம்மை அழைத்தார், எத்தகைய பணி செய்ய நம்மை அவர் பணித்திருக்கின்றார் என்பதை அறிந்து அதற்கேற்ப வாழ வேண்டும் என்கின்ற அந்த மேலான செய்தியைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனோடு கூட இன்னும் பல நூறு பேர் இத்தகைய பணிக்காய் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இறைவனை நோக்கி இந்த நாளிலே சிறப்பாக நாம் ஜெபிக்க விழைவோம். நம்முடைய குடும்பங்களிலிருந்தும் அத்தகைய நல்ல மனிதர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நம்பிக்கை கொண்டவர்களாக இறைவனை நோக்கி நாம் ஜெபிப்போம். நிறை அருளை சுதந்திரித்துக் கொள்ள விழைவோம். ஓய்வு நாளாகி இந்த நாள் உங்களுக்கும் உறவுகளுக்கும் நிறைந்த மகிழ்வான ஆசீர்வாதமான நாளாக இருக்க ஆண்டவரது பெயரால் வாழ்த்துகின்றோம். ஆமென்.